பாவம் அப்படின்னு சொல்லியிருக்க அண்ணா. ஹர்னிமா பாடாத பாடாத ஹர்னிமா பாடாதீங்க, கூட்டம் கலையுது. உங்க வாய்ஸ் சூப்பரா இருக்கு, பாட்டு சூப்பர். சரி இதயமண்ணா. கண்கள் அழகா இருக்கு பட்டு, செல்வா பட்டு, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு, ரொம்ப நன்றி பட்டு. செல்லம்மா இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. திருச்சி போகலாம். ஆமா பாலா, நான் திருச்சி போகலாம் நம்ம, ஓகேவா? ஆனா திருச்சிக்கு நம்ம பேர் கொடுத்துருவோமா? அப்பா எங்க தங்கச்சி? புவனேஸ்வர், நான் அப்பா ஊர்ல இருக்கேண்ணா. நான் வந்து மணப்பாறையில இருக்கேன். புதிய உறவுகள் அனைவரும் ஒரு லைக்கே போடுங்க. ஆமாம். அழகா அழகி சாப்பிட்டாச்சா? துரைமா நான் சாப்பிட்டேன் துரைமா. அழகன்மா நீங்க சாப்பிட்டீங்களா? சாரோ வலையொலி நேரலை குடும்பம். சரண்யா, ஓகே, சரண்யா சகோதரி அழைப்பை ஏற்று பாசமலர் live நேரலைக்கு வருகை தந்தமைக்கு மிக்க நன்றி, மிக்க மிக்க சந்தோஷம். சரவண சகோ யாதும் முறை யாவனுக்கு நான் உங்களுக்கு மிக்க சந்தோஷம், மிக்க நன்றி. என்ன ஆயினும் இருந்தும் உறவுகள் நோ ஆஃப் லைக் என்னது பீசஸ் லைக் அப்படின்னா என்ன துரை என்ன? வணக்கம் வந்துட்டேன், நமஸ்கார் உங்கள் கேப்டன். வாங்க கேப்டன், வணக்கம் வணக்கம் கேப்டன், நல்லா இருக்கீங்களா? வாங்க கேப்டன் சுக வணக்கம். சாப்பிட்டீங்களா? பாலாண்ணா நான் உங்களை நான் போக சொல்லலை, உங்கள் தங்கை தான் சொன்னாங்க. நான் சொல்லலை, யாதும் முறை யாரும் கேளுனா தான் சொன்னாங்க. நான் சொன்னேன் சரி சரி அப்ப மூத்த அண்ணன் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நானு. யாரும் சாப்பிட்டீங்களாமா அப்படின்னு எல்லாரும் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சுமா. மிக்க சந்தோஷம் கேப்டன், நான் மிக்க சந்தோஷம். 50வது தீபத்தை ஏற்றி வைத்தேன் தங்கையே. சரி சரி தங்கமண்ணா. ஆத்தா சொல்லிட்டே நீ ஏன் மறைவா போய் சிரிக்க வேண்டாம் தாயே. ஆமாப்பா, எனக்கு சூப்பர் thanks பண்ணுங்கப்பா தயவு செய்து. ஐயோ ஐயோ நான் இல்ல. Good night, good night. Sorry பட்டு, காலையில டியூட்டி இருக்கு. நாளைக்கு live எத்தனை மணிக்கு வருவீங்க? நாளைக்கு பார்க்கலாம். செல்வா பட்டு, நான் வந்து நாளைக்கு டைம் இருந்தால் தான் வருவேன் பட்டு. ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு வருவேன் தான் நினைக்கிறேன். ஏன்னா பூமாக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால நான் தான் காலையில் டியூட்டிக்கு போவேன். அதனால live வருவேன் தான் நான் நினைக்கிறேன். சாகர் கற்பனை மிக்க மிக்க நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம். வளத்துடன் வாழ்க்கை நான் ரொம்ப சந்தோஷம். இதயம், ஓ சரி சரி இதயம் அண்ணா, சரிண்ணா சரிண்ணா. இப்போதான் நீங்கள் ஜாயின் பண்ணல சேர்ந்தீங்க, அப்புறம் திரும்பி இன்னொன்று காமிக்குது. ஓகே ஹாய்மா, வாங்க ஹரிகரன் சகோ வணக்கம். ஹரிகரன்மா நல்லா இருக்கீங்களா சாமி? ஹரிகரன் சகோ தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நண்பர் மஞ்சள் 50 கிராம் என்று எழுதி முடிக்கும் முன்பே நீங்கள் கடைசி பொருள் சொல்லி முடித்து விடுவீர்கள். நமது தலைமை ஆசிரியர் எப்படி எழுதுவார் என்று தான் கேட்டேன் மிஸ். ஓ, அவர் மஞ்சள், அதாவது ஒரு பட்ஜெட் போடும்போது மஞ்சள் அப்படின்னு சொல்றதுக்குள்ளுமே எல்லாத்தையும் எழுதி முடிச்சிருவேன்னு சொல்றீங்களா? எழுதுறது வந்து ஸ்லோவாக தான் எழுதுவேன், படிக்கிறது வேணா ஃபாஸ்ட்டாக படிப்பேன்.
Okay okay. Since என்னது சின்கேர் செல்வராஜ் சகோ இரவு வணக்கம் பாய் அப்படின்னு செஞ்சித்துறை என்ன சொல்லியிருக்காங்க. பாலா அண்ணா கன்னியாகுமரி போயிட்டு திரும்பி திருச்சி போகலாம் அண்ணா 29ஆம் தேதி அப்படின்னு யாதவ் ஒரு என்ன சொல்லியிருக்காங்க. புதிய உறவுகள் அனைவரும் ஒரு லைக்கே போடுங்க. ஸ்க்ரீனை 2 முறை டச் பண்ணுங்க. அருமை அண்ணா. வாங்க விநாயகம் சகோ வணக்கம். வணக்கம் உங்க சகோதரி. வணக்கம் விநாயகம், நல்லா இருக்கீங்களா? வருங்க சகோ. தங்கச்சி நீங்கள் மட்டும்தான் பார்த்த வரையில் மேக்கப் போடாமல் அழகாக இருக்கீங்க. மற்றவர்களெல்லாம் ஒரே மேக்கப் போட்டுக்கொண்டு live வருகிறார்கள். ஆமாம், அப்படியா முருகன் அண்ணா? சரிண்ணா சரிண்ணா. எல்லாரும் திருச்சி வருவாங்க சிவகங்கை அப்படின்னு பாலனே சொல்லியிருக்கு. ஸ்ரீ விநாயக மளிகை சகோ வணக்கம், நலமா சொல்லியிருக்காங்க. அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம் வணக்கம். இளங்கோ சகோ வணக்கம். அக்கா இங்கே ஒரே மழையா இருக்கு, அங்க மழையா? ஆமா தங்க பிள்ளைங்க மலை சாமி. சூரிய நாராயண பகவானே விக்கல் வீடியோ. பாலா எப்ப பாலா அண்ணா எப்பன்னு சொல்லுங்க, நானும் வருகிறேன் அண்ணா திருச்சிக்கு. அப்படியா? நாங்கள் இந்த மாசம் 29ஆம் தேதி போறோம் கேஆர்சிமா. ஆத்தா கயல்மா சாரோ சேனல் பெயர் சரி சரோ சரண்யா கோமதி சென்னப்பா. அப்படியா? சரி சாரான்னு படிக்கிறேன். சரி சரி அது முறையண்ணா. கார்த்திகை தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இளங்கோமா உங்களுக்கு தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்மா. ட்ரெண்டிங்கில் இளங்கோ சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சரி விடுங்க சகோதரி, நான் ஒரு குயர் நோட்டில் என்னோட கமெண்ட்ஸ் எல்லாம் எழுதி தபாலில் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். சரி சிஎஸ்அண்ணா, சாரி சிஎஸ்அண்ணா. சரியா வரமாட்டேன் கேஎஸ்சி, திருச்சி உனக்கு தூரம். ஆமா பாலனா. விஜயாம்மா அக்கா கார்த்திகை தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தங்கப்பிள்ளை உங்களுக்கு தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் சாமி. விஜயாம்மா. ஜெகதீஷ்மா சரி சரி உறவுகளை, நான் புதுசாக வந்தீங்கன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளை. விஜயாம்மா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. பழனிசாமி இன்னைக்கு மங்களகரமா இருக்கீங்க. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு, சுத்தி போடுங்க கண்டிப்பா. இரவு வணக்கம் தங்கச்சி. சரி சரி அண்ணா. சரி கோபி அண்ணா. என் தங்கச்சி சாமிக்கு நான் லைக் போட்டு விட்டேன். தங்கச்சி சாமிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கோபி அண்ணா. Harini தங்கச்சி இனி உனக்கு மீண்டும் நாளை வருகிறேன். சரி முருகன் அண்ணா கிளம்புங்க முருகன், நானே கிளம்புறேன். மணி 11 ஆயிடுச்சு. என் இதயத்தில் குடிக்கொண்டிருக்கும் என் சாமி தங்கச்சி.